வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை காதல். தன் காதல் மனைவி தன்னை சந்தேகப்படுகிறாள் என்று ஆதங்கத்தோடு அந்த கணவன் இப்படி எழுதுகிறான் கவிதை. வாங்க கேட்கலாம். நான் உனக்காக இருக்கிறேன், உன்னாலே இருக்கிறேன், உன்னோடே இருக்கிறேன். நான் எப்படி இருக்கிறேன் என்று உனக்கு தெரியும் என்ற என் நம்பிக்கையை பறிக்க உனக்குமே அதிகாரம் இல்லையடி செல்லம்மா. என் உடலை விட்டு உயிர் போகலாம், என் உயிரை விட்டு நீ எப்படி போவாய்? என் உடலை விட்டு உயிர் போகலாம், என் உயிரை விட்டு நீ எப்படி போவாய்? உன்னை விட்டு நான் போகும்போது என் உயிர் எப்படி இருக்கும்? என் கண்ணுக்குள் நீ இருக்கும்போது என் பார்வைக்கு என்ன கோளாறு? என் கண்ணுக்குள் நீ இருக்கும்போது என் பார்வைக்கு என்ன கோளாறு? என் கவிதைக்கு நீ இருக்கும்போது என் இளமைக்கு என்னடி குறை? என் உலகம் நீயாகும்போது, என் உலகம் நீயாகும்போது என்னை எந்த நதி இழுத்துச் செல்லும்? என் மொழி நீயாகும்போது என்னை எந்த சொல் மயக்கிவிடும்? உன் ஆடை நான் தானே, எந்த உடல் என்னை தீண்டும்? உன் ஆடை நான் தானே, எந்த உடல் என்னை தீண்டும்? உன் அன்பு நான் தானே, என்னை அடைய எந்த ஆசைக்கு முடியும்? நட்புக்கு கை கொடுத்தால் உன் நம்பிக்கை எப்படி உதிரும்? நட்புக்கு கை கொடுத்தால் உன் நம்பிக்கை எப்படி உதிரும்? உணர்வுகளைத்தானே மதிக்கிறேன், உன் உரிமைக்கு என்னடி தடை? உன் பார்வைக்குள் தான் விழுந்து கிடக்கிறது என் ஆயுள், எனக்கேனடி எல்லை வகுக்கிறாய்? என் ஆசையை நீதானே அபகரித்திருக்கிறாய், வேறு எங்கு தேடப் போகிறேன்? தோழிக்கும் தோள் கொடுப்பேன், சலனப்பட என் மனம் என்னிடம் இல்லையடி செல்லம்மா. சிறைப்பட்டிருக்கிறது மனம் என்றாலும் மனசாட்சிக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன். என் கண்கள் விரிய நேர்ந்தால் உன் புருவம் உயர்வதை காண்பேனே.
நம் காதல் ஆழமானது, சந்தேகம் என எவரையும் உள்ளே விடாதே. நம் காதல் ஆழமானது, சந்தேகம் என எவரையும் உள்ளே விடாதே. நமக்குள் நுழைபவர்கள் மிதப்பார்கள், இல்லையேல் மூழ்குவார்கள். நம் காதலை கலங்கப்படுத்தாதே, கர்வத்தோடு நம்மிடம்தான் வாழ்கிறது அது. என்னை நீ என்ன சொன்னாலும் நம்பும் என் கண்களைப் பார். என்னை நீ என்ன சொன்னாலும் நம்பும் என் கண்களைப் பார். அதில் நீதான் தெரிவாய். உன் மனசாட்சியின் ரேகை என் கண்களில் தான் ஓடுகிறது. சந்தேகப்படுகிறேன் என்ற சொல்லுக்கு கூட வாயாசிக்காதே செல்லம்மா. என் கவிதைக்கு மௌனாஞ்சலி வேண்டாமே. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.